ஒரு வார்த்தை போதும் ஒருவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றுவதற்கு. இவ்வளவு தூரம் கடந்து வந்த என்னால் ஏன் இதை தாண்ட முடியவில்லை? புத்தகத்தை பார்த்தாலே ஏன் வெறுப்பாக இருக்கிறது? எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணிவிட முடியுமா என்று உன்னையே நீ கேட்டுக்கொள்கிறாயா? எத்தனை கேள்விகள் மனதில் வந்தாலும் உன் கனவுக்கான பயணத்தை மட்டும் இடைநிறுத்தி விடாதே. இந்த வீடியோவை முழுமையாக பார். உன் கண்கள் படித்து சோர்ந்து விட்டதா? இல்லை படிக்க முடியவில்லை என்று தவிப்பாலே சோர்ந்து விட்டதா? புத்தகத்தை கையில் எடுத்து படிக்க விருப்பமில்லாமல் நொறுங்கி போகும் உன்னுடைய நிமிடங்களில் நினை. துவக்கமும் கடினம், பயணமும் கடினம், ஆனால் முடிவு மிகவும் அழகானது. நீ இன்று படிக்கும் நிமிடங்கள் தான் உன் எதிர்காலத்திற்கு நீ போடும் அழகிய அடித்தளம். நீயே யோசித்துப் பார். நீ உனக்காகத்தான் படிக்கிறாய் என்றால் முடிவு காணாமல் பின்வாங்கப் போகிறாயா? உன் கனவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறாயா? இல்லை உன் பெற்றோர் உன்மேல் வைத்த நம்பிக்கையை உடைக்கப் போகிறாயா? உன் அம்மா உன் கைகளை பிடித்துக் கொண்டு பள்ளிக்கூடம் போனது ஞாபகம் இல்லையா? அந்த மழை நாட்களில் கூட உன் அப்பா பேருந்துக்கு கட்டணம் இல்லாமல் நடந்தே உன்னை அழைத்து சென்றது ஞாபகம் இல்லையா? அத்தனையும் உன் எதிர்காலத்துக்காக, அத்தனையும் நீ படித்து பெரிய ஆளாக வர வேண்டும் என்பதற்காக. ஒருவேளை உணவில்லாத பொழுது கூட உனக்கு புத்தகம் வாங்கி தந்திருப்பார்கள். அவர்கள் போட்ட உழைப்புக்கு என்ன பதில் சொல்லப் போகிறாய்? நீ வெற்றி பெற வேண்டியது உனக்காக மட்டும் இல்லை, உன் பின்னால் இருக்கும் இரு ஜீவன்கள் நீ வெற்றி பெறப் போகும் அந்த நாளுக்காக காத்திருக்கிறார்கள். இப்போ உனக்கு எதுவும் புரியாமல் போகலாம், பாடம் கடினமாக இருக்கலாம், படித்தவை கூட மறந்து போகலாம். ஆனால் ஒரே நொடியில் பின்வாங்கி விடாதே. உனக்கு என்ன பயம் இருக்க போகிறது? தோல்வி பயமா? இல்லை சோம்பலா? இல்லை என்றால் உனக்கு கன்சென்ட்ரேட் பண்ண முடியவில்லையா? இவைதான் நீ உன்னோடு போராட வேண்டிய தருணங்கள். பத்து வருடங்கள் கழித்து நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்ப்பாய். அந்த நேரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்திருந்தாள், கொஞ்ச நேரம் கண் விழித்திருந்தாள், இப்போது என் வாழ்க்கையை இப்படி இருந்திருக்காதே என்ற நிலையை மட்டும் உருவாக்கி விடாதே. ரிக்ரெட்டை விட லைஃப்ல பெரிய தண்டனை வேறு எதுவுமே இல்லை. நாம் தான் வாழ்க்கை நமக்கு கொடுத்த சந்தர்ப்பங்களை வீணாக்கிவிட்டு அதற்காக கை சேதப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
இப்போது படிப்பதற்காக உனக்கு கிடைத்திருக்கும் நேரங்கள், சலுகைகள் எத்தனை பேருக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். வாய்ப்புகள் என்பது மிகவும் அழகானவை, அவை விலை மதிப்பில்லாதவை. நீ இத்தனை நாட்கள் கடந்து வந்த பாதையை நினை. அதை விடவா இனி கடக்கப் போகும் பாதை கடினமாக இருக்கப் போகிறது? உன்னை நீயே ஆறுதல் படுத்திக்கொள். சோசியல் மீடியாக்களை தேவைக்கு மட்டும் பயன்படுத்திவிட்டு கொஞ்சம் தள்ளி வை. எது எதற்காகவோ கண் விழித்திருக்கிறாய். ஒரு சப்ஜெக்டை முடிப்பதற்காக ஏன் கண் விழித்திருக்க கூடாது? பணம் இன்று வரலாம், நாளை போகலாம். ஆனால் உன்னுடைய கல்வி சாகும் வரைக்கும் போகாது. உன்னிடம் எதுவும் இல்லாத பொழுதும் அது உனக்கு கை கொடுக்கும். ஒரே நாளில் எல்லாவற்றையும் படித்து முடிக்க வேண்டும், எல்லாம் விளங்க வேண்டும், தோல்வியை சந்திக்கவே கூடாது என்று நீ நினைப்பதுதான் பிழை. எதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தால் நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்ந்து விடுவாய். தோல்வியால் மனமுடைந்து போகின்ற காலம் இது இல்லை. மறுபடியும் முயற்சி செய், மறுபடியும் ஜெயிக்க பழகு. ஜெயித்தவர்கள் எல்லாம் நம்பிய ஒரே ஒரு விடயம் என்னால் முடியும் என்பது மட்டும்தான். உன்னால் முடியுமா என்கின்ற சந்தேகம் இருக்கிறதா? ஒரு நிமிடம் கண்ணை மூடு. உன் வெற்றி பெற்ற வேர்ஷனை இமேஜின் பண்ணு. நீ யூனிவர்சிட்டியில் நல்ல ரேங்க் வாங்கும் தருணம், உன்னுடைய கிராஜுவேஷன் டேயில் உன் அம்மா அப்பா ஆனந்த கண்ணீரோடு உனக்கு நன்றி சொல்லும் தருணம், உன் கையில் முதல் சம்பளம் வந்த பொன்னான நாள். கற்பனை செய்து பார். நீ இன்று போடும் உழைப்பின் அறுவடைதான் அது. முடியாது என்பதெல்லாம் மூடர்கள் சொல்லும் முடக்கு வார்த்தைகள். நீ கிவ் அப் பண்ணணும் என்பதற்காக இந்த உலகம் உருவாகவில்லை. முளைக்கின்ற ஒரு விதை, மீண்டும் மெல்கின்ற ஃபீனிக்ஸ், உன்னையே நம்பும் நீ எல்லாம் ஜெயிக்கத்தான் பிறந்திருக்கிறது. உன் கல்வி உன்னுடைய ஆயுதம். மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனிற் கற்றோன் சிறப்புடையவன். மன்னனுக்கு தன் தேசத்தில் மட்டும்தான் சிறப்பு, கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீ கேட்டிருப்பாய், அப்படி இருந்தும் எப்படி உன்னால் பின்வாங்க முடியும்? திடமாய் முடிவெடு. நான் இன்றிலிருந்து படிக்கப் போகிறேன், என் இலட்சியத்தை அடையப் போகிறேன். இது உன்னுடைய கதை, உன்னுடைய வெற்றி, உன்னுடைய உலகம். அதற்கு நீ மட்டும் போதுமானவன். உன் கனவுகள் நனவாக காத்திருக்கின்றன. இப்போதே எழுந்து புறப்படு. All the best. இந்த வீடியோ உனக்கு பயனுள்ளதாக இருந்தால் Subscribe செய்துவிட்டு Like செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் Share செய்யுங்கள். இன்னொருவருக்கும் பயனுடையதாக இருக்கலாம்.